Indigo plant நீலி அவுரி செடி, இதோட விதைகளை போட்டு என் மாடி தோட்டத்தில் ஒரு மூன்று செடி வந்ததுங்க. ரெண்டு செடி எடுத்து இந்த தொட்டியில் நடவு பண்ணேன். அது செடி வந்திருக்கும் போது நான் ஒரு ஷார்ட்ஸில் காட்டியிருந்தேங்க. அதை பார்த்துட்டு ஒரு சிலர் இது நீலி அவுரியே கிடையாது, இது வேறு ஏதோ செடி, நீலி அவுரியோட இலைகளும் தண்டுகளும் இந்த மாதிரி இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கே ஒன்றும் புரியல. நான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன், ஏன்னா செடி நல்லா வளரட்டும், வந்த பிறகு நம்ம பார்க்கலான்னு. இப்போ நல்லா வளர்ந்து இதோட பூவும் வந்துருச்சு பாருங்கள். நீலி அவுரியில் பூ இந்த மாதிரி தாங்க இருக்கும், ஒரு மாதிரி பீச் கலரில் இருக்கும். இலைகளும் பார்த்தீங்கன்னா அதே இலைகள் தான். இந்த இலைகளை எடுத்து நம்ம ரெண்டாக அதை வந்து கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரே சீராக கட் ஆகும். இதுவும் அதே மாதிரி தான் கட் ஆகுது. அப்படியும் இல்லாமல் இந்த இலைகளை நான் இன்றைக்கி பறித்து என்னுடைய தலையிலையும் தேய்ச்சும் பார்த்துட்டேன். அதை அரைச்சி நம்ம கையில் தலையில் தடவும் போதே என் கையெல்லாம் கருமை நிறமாக மாறிச்சிங்க. அதனால் எனக்கு அப்போ தான் நம்பிக்கையும் வந்தது. ஏன்னா நம்ம டக்குன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஆர்கே பட்டறை அவங்கக்கிட்ட தான் இந்த விதைகளை வாங்கியிருந்தேன். என்னடா வேறு ஏதோ விதைகள் கொடுத்துட்டாங்களோன்னு எனக்கு ஒரு பயமும் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே இன்றைக்கி எனக்கு கிளியர் ஆயிடுச்சிங்க. ஏன்னா இதோட இலைகளை உருவி அரைச்சி தலையில் தேய்ச்சும் பார்த்துட்டேன். இது நீலி அவுரி தாங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.